கோலை அல்ல, கோலை அல்ல, கோலை அல்ல. ஒட்ட கடிதம் போடல, ஒட்ட கடிதம் போடல. ஓடி எங்கும் ஒளியல, ஓடி எங்கும் ஒளியல. கோலை அல்ல, கோலை அல்ல, கோலை அல்ல, கோலை அல்ல. வழக்கறிஞர் வாஞ்சிநாதன், வழக்கறிஞர் வாஞ்சிநாதன். கோலை அல்ல, கோலை அல்ல, கோலை அல்ல, கோலை அல்ல.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தான் அந்த புகாரினை ஆராய்ந்து தீர்க்க விசாரிக்க வேண்டும். யார் மீது புகார் கொடுத்ததோ அந்த நீதி அரசர் விசாரிப்பது சட்டப்படி தவறு. அதை கண்டித்து தான் தமிழகம் முழுவதும் எங்களை
இதனை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் கண்டிப்பாக இதனை உற்று நோக்கி வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் கொடுத்த புகாரின் மீதும் தற்பொழுது உயர்நீதிமன்றத்திலே ஜி ஆர் சுவாமிநாதன் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் நடந்து கொண்ட விதம் குறித்தும் கண்டிப்பாக விசாரணை செய்து
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்களுக்கு புகார் அனுப்புவதுதான். அந்த புகாரை அனுப்பியதற்காக ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது, சட்ட ரீதியாக ஏற்றுக்கொள்ள முடியாது.
நாங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த புகார்.